ராயப்பேட்டை மருத்துவமனையிலிருந்து நம்முடைய செய்தியாளர் அன்சர் அலி பல்வேறு கள தகவல்களை தருவதற்காக நம்முடைய இணைகிறார். அன்சர் அலி, தற்பொழுது ராயப்பேட்டை மருத்துவமனையில் என்ன விதமான சூழல் நிலவி கொண்டிருக்கிறது, அது தொடர்பான விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ராம்குமார் சிறையிலிருந்தும் உடல்நலக் குறைவு காரணமாக இங்கு கொண்டு வரப்பட்டதாக தகவல்கள் ஏற்கனவே வெளிவந்த நிலையில் தற்போது ராம்குமார் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்கிற அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியிடப்படவில்லை. எனினும் வரும் வழியில் அவர் உயிர் பிரிந்து விட்டதாக தகவல் பரவியுள்ளது. இதனை அடுத்து அவரது உறவினர்களும் மேலும் அவருக்கு தெரிந்தவர்களும் மிகுந்த கொதிப்பில் இருக்கிறார்கள். ஆனாலும் அவரது தற்போது அவர் ராயப்பேட்டை அரசு மருத்துவ அரசு மருத்துவமனையில் இருக்கிறார். அவரது உடல்நிலை எந்த நிலையில் இருக்கிறது, அவர் உயிருடன் இருக்கிறாரா என்பது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் சற்று நேரத்தில் வெளியிடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் அவர் இன்று காலை மின்சார ஒயரை க கடித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார் என்றும் மதிய உணவில் ஏதேனும் குழப்பம் ஏற்பட்டு அதனால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது என்றும் பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. பல்வேறு விதமான தகவல்கள் பரவுகின்றன. இதில் உறுதியான தகவல் எது என்பதை இன்னும் காவல்துறை தரப்பிலும் தற்போது வரை வெளியிடப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் தற்போது ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அவரது அவரை கொண்டு வந்த வாகனம் உள்ளே இருக்கிறது. அவர் முழு பரிசோதனையில் ஈடுபடுத்தப்படுவதாக மருத்துவர்கள் தரப்பு தெரிய மருத்துவர்கள் தரப்பிலிருந்து தகவல் வந்துள்ளது. ஆனாலும் தற்போது அவருடைய நிலை என்ன என்பது இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரலாம். மனோஜ்,
நிச்சயமாக அன்சர், தற்பொழுது ராம்குமாரனுடைய மரணம், அவர் வந்து நிஜமாலுமே மரணம் அடைந்து விட்டாரா அல்லது உயிரிழக்கவில்லையா என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வமான தகவல்களை இதுவரைக்கும் வெளியிடவில்லை என்ற ஒரு தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனாலும் அங்கு ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு கொண்டு வரக்கூடிய வழியிலேயே ராம்குமார் உயிரிழந்து விட்டதாகவும் ஒரு தகவல்கள் வெளியாகிறது. எதனால் இந்த உண்மையை வந்து வெளிவிடுவதற்காக போலீசார் வந்து இன்னும் தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கின்றனர்?
ஏற்கனவே இந்த கொலை வழக்கில் ராம்குமார் தான் குற்றவாளி, அவர் ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருக்கிறார் என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட பல்வேறு தரப்பினரும், குறிப்பாக ராம்குமாரின் வழக்கறிஞரான ராமராஜ் அவர் இந்த கொலையை செய்யவில்லை, இது காவல்துறை திட்டமிட்டு அவர் மீது பழியை சுமத்துகிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ஏற்கனவே அவர் இதற்காக தொடர்ந்து ராம்குமாருக்கு ஆதரவாக வாதாடியும் வருகிறார். இந்த சூழ்நிலையில் ராம்குமார் தான் குற்றவாளி என்பது முழுமையாக நிரூபிக்கப்படாத சூழ்நிலையில் இன்னும் நாளையோ அல்லது நாளை மறுநாளோ நுங்கம்பாக்கம் காவல்துறையினர் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய இருந்த இந்த நிலையில் அவர் மரணமடைந்து விட்டார் என்று தெரிவித்தால் அதனால் ஏற்படக்கூடிய குழப்பங்களையும் அதனால் ஏற்படக்கூடிய அதற்கு அதைத் தொடர்ந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் தடுப்பதற்காகவே காவல்துறையினர் இந்த சம்பவத்தின் உண்மைத்தன்மையை மறைப்பதாக தகவல் வந்துள்ளது. அதே போல தற்போது ராம்குமார் வரும் வழியில் மரணமடைந்து விட்டார் என்கிற தகவல் தொடர்ந்து பரவி வருகிறது. இதனால் பிரச்சனை எழக்கூடாது என்பதை தடுப்பதற்காகவே காவல்துறையினர் தற்போது வரை அவரது உடல் பரிசோதனை செய்யப்பட்டு வருவதாகவும் அதிகாரப்பூர்வமான தகவல் தற்போது வரை அளிக்கப்படவில்லை. எனவே ராம்குமார் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்கிற செய்தியை வெளியிட மறுத்து வருகின்றனர். மனோஜ்.
அன்சர், தற்பொழுது ராம்குமாரனுடைய உடலை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏதாவது கருத்தை வெளியிட்டிருக்கிறாங்களா? அந்த பரிசோதனையில் ஏதாவது உண்மைகள் வெளிவந்திருப்பதாக ஏதாவது தகவல்கள் கசிந்திருக்கிறதா?
சற்று முன்தான் ராம்குமாரனுடைய உடல் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் இதுவரை எந்த ஒரு தகவலையும் வெளியிடாத சூழலில் அவர்கள் தற்போது யாரையும் சந்தித்து ராம்குமாரின் உடல்நிலை தற்போது எவ்வாறு இருக்கிறது என்பதை தெரிவிக்காத சூழ்நிலையில் அதை உறுதியான தகவலாக நம்மளால் எடுத்துக்கொள்ள முடியாது. அதே போன்று தற்போது வரை இந்த மருத்துவமனையிலிருந்து எந்த ஒரு மருத்துவரும் எந்த ஒரு தகவலையும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை. எனவே உறுதியான தகவல் எது என்பது அவர்கள் மருத்துவர் அவர் ராம்குமாரை பரிசோதித்த மருத்துவர் உறுதியான தகவலை வெளியிடும் பட்சத்தில் தான் இந்த நிகழ்ந்துள்ள இந்த சம்பவம் உண்மையா இல்லை என்பது தெரிய வரும். ஆனாலும் தொடர்ந்து அவர் மரணமடைந்து விட்டார் என்கிற ஒரு செய்தியே பரவி வருகிறது. இதனால் ராய ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை முன்பாக பொதுமக்களும் கூட ஆரம்பித்திருக்கிறார்கள். அனைத்து இங்கு இந்த மருத்துவமனையின் முன்பாக போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த செய்தியை கேட்டு தொடர்ந்து மக்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனையாக சென்னையில் சென்னையில் ஒரு முக்கியமான பிரதானமான ஒரு ரயில் நிலையத்தில் சுவாதி கொலை செய்யப்பட்ட இந்த வழக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. அதற்கு பிறகு ராம்குமார் பற்றிய விவரங்கள் அனைத்து மக்களிடமும் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து இந்த விவகாரத்தில் பொதுமக்களும் ஆர்வமாக இருக்கிறார்கள். எனவே நிலைமையை கட்டுப்படுத்த காவல்துறையினரும் மருத்துவர்களும் தொடர்ந்து உண் உண்மையான தற்போதைய உறுதியான சூழ்நிலை தற்போது வரை தெரிவிக்கவில்லை. தற்போது தற்போது உள்ளே மருத்துவமனைக்குள்ளே அனுமதிக்க கோரி ராம்குமாரின் உறவினர்கள் கேட்டு வருகிறார்கள். காவல்துறையினர் அதை மறுத்து வருவதை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மனோஜ்,
நிச்சயமாக அன்சர், ஏன் ராம்குமாரனுடைய உறவினர்களை அவரை பார்க்கிறதுக்கு அனுமதி மறுத்து போலீசார் தற்பொழுது அந்த கதவுகளை சார்த்தி இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் கூட நம்மால் பார்க்க முடிகிறது. ஏன் வந்து ராம்குமாருடைய உறவினர்களை அனுமதிக்கிறதுல போலீசாருக்கு இவ்வளவு தயக்கம் இருக்கிறது?
ஏனென்றால் ஏற்கனவே தற்போது இந்த அரசு மருத்துவமனை முன்பாக போக்குவரத்து நெரிசல், அதை பொதுவாகவே போக்குவரத்து நெரிசல் அதிகமுள்ள பகுதி இது. இந்த சூழ்நிலையில் இன்று போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிறது. தொடர்ந்து அனைவரும் கூடியிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் அவர்களை அனுமதித்தால் மேலும் நிலைமையை கட்டுப்படுத்த இயலாது என காவல்துறையினர் எண்ணுகின்ற ஒரு காரணத்தினாலே அவர்கள் யாரையும் உள்ளே அனுமதிக்க மறுக்கிறார்கள். அதே போன்று இந்த உண்மை நிலவரம் தற்போது கசிந்தால் இந்த நிலைமையை சரி செய்ய முடியாது, சீர்படுத்த முடியாது என்கிற ஒரு காரணத்தினால் அவர்கள் காலதாமதத்தை ஏற்படுத்தும் பொருட்டு இவ்வாறு செய்வதாக இங்கே இருப்பவர்கள் தெரிவிக்கிறார்கள். மனோஜ்,
நிச்சயமாக சார், அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுதே தெரிகிறது ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு வெளியே எவ்வளவு பரபரப்பான சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. அங்கு பத்திரிகையாளர்களுக்கும் போலீசாருக்கும் மற்றும் பத்திரிகையாளர்களை கூட உள்ளே விட முடியாமல் மற்றும் உறவினர்களையும் ராம்குமாருடைய உறவினர்களையும் உள்ளே விடாமல் போலீசார் அங்கு தடுத்து நிறுத்தி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை கூட நம்மால் பார்க்க முடிகிறது. அங்கு போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட இருப்பதான தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க.
தற்பொழுது இன்னும் எத்தனை நேரத்திற்கு, எத்தனை மணி நேரத்திற்கு ராம்குமார் மீதான அந்த பரிசோதனை, ராம்குமார் ராம்குமாருக்கு அளிக்கப்படக்கூடிய அந்த பரிசோதனைகள் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது? ஆன்சர்.
இன்னும் சில மணி நேரங்கள் இந்த பரிசோதனை நீடிக்கலாம் என தெரிகிறது. என தற்போது ராம்குமாரின் சகோதரர் அவர் உள்ளே செல்வதற்கு அனுமதி கேட்கிறார். அனுமதி மறுக்கப்படுகிறது. அவருக்கு ராம்குமார் உடல்நிலை பற்றிய விவரங்கள் அவரது உறவினர்களுக்கே தெரிவிக்க தெரிவிக்காமல் தற்போது அவர்களை தடுத்து நிறுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் இந்த நிலைமை கட்டுப்படுத்த இயலும். இந்த நிலைமை கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவான பிறகே அவர் குறித்த விவரங்களை வெளியிட வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. மேலும் ராம்குமாரின் உடல்நிலை பரிசோதனை என்பது இன்னும் ஒரு ஒன்று அல்லது இரண்டு மணி நேரங்கள் நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது. மனோஜ்.